உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
அண்ணா ஹெட்லைன்ஸை காணத் தவறாதீர்கள்.
உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் ANNA HEADLINES சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram.
தமிழ்நாடு நில அளவை அலுவலர் ஒருங்கிணைப்பு மைய மாவட்டத்தின் சார்பில் தற்செயல் விடுப்பு போராட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு நில அளவை அலுவலர் ஒருங்கிணைப்பு மாவட்ட மையத்தின் சார்பில் தற்செயல் விடுப்பு போராட்டமானது நடைபெற்றது. இப்போராட்டத்திற்கு மாவட்ட தலைவர் வெங்கடேசன் தலைமை தாங்கி 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தை நடத்தினார். களப்பணியாளர்கள் செய்யும் அனைத்து விதமான பணிகளையும் கணக்கில் கொண்டு ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் எனவும், மனித திறனுக்கு ஏற்ப குறியீடுகளை வரையறுக்கவும், அதனைத் தொடர்ந்து உதவி இயக்குனர், கூடுதல் இயக்குனரின் பணிகளையும் கடமைகளையும் மண்டல துணை இயக்குனர், இணை இயக்குனர் ஆகியோருக்கு மாற்று நடவடிக்கையை கைவிட வேண்டும் எனவும், ஆய்வாளர், துணை ஆய்வாளர் ஊதிய முரண்பாட்டை களைந்திட வேண்டும் எனவும் இதில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டன. அண்ணா ஹெட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்புறும் முனைவர் ரொட்டேரியன் PHF Periyasamy Paramasiva.